சவுதிக்கு வர போகிறீங்களா, இல்லை சவுதிக்கு வரலான்ற பிளான் உங்களுக்கு இருக்கா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. சவுதியில் பாசிட்டிவ் சவுதிசேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அக்டோபர் 17. அதாவது இரண்டாம் கட்ட சவுதி மயமாக்கல் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்லையும் 80% ஆஃப் பீப்புள் சவுதி மக்கள் தான் வேலை பார்க்கணும் அப்படின்ற ரூல்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரொஃபஷனல் ஃபீல்டில் இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் சவுதி மக்கள் வேலை பார்க்கணும் அப்படின்ற ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் 65%-உம், டெக்னிக்கல் லேபரேட்டரிஸில் 75%-உம், நியூட்ரிஷன் அண்ட் ஃபிசியோதெரப்பி டிபார்ட்மெண்ட்டில் 80% ஆஃப் பீப்புள் சவுதி மக்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் சைடு பார்த்தீங்கன்னா technical engineering 30% of people compulsory Saudi மக்கள் தான் இருக்கணும் அப்படின்ற ரூல்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் ஸ்பெஷலிஸ்ட் கோர்ஸாக இருந்தால் சவுதி மக்களுக்கு 7000 ரியால் சம்பளமும், டெக்னீஷியன் ரிலேட்டட் கோர்ஸாக இருந்தால் 5000 ரியால் சம்பளமும் கம்பல்சரி வழங்கணும். நமக்கு என்ன ப்ரோ ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, அதர் கண்ட்ரி பீப்புள் சவுதிக்குள்ளே வர்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சம்பளமும் ரொம்ப குறைவாக வழங்கப்படும். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணால் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிங்க. முக்கியமாக சவுதி வரலான்னு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.